வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு ரால்ஃப் வால்டோ எமர்சனுடைய கோட்டை பார்க்க போறோம். Every artist was an amateur. இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய வெற்றியாளர்களை, மிகப்பெரிய பணக்காரங்களை, மிகப்பெரிய தொழிலதிபர்களை, மிகப்பெரிய நடிகர்களை, தலைவர்களை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, பிரமிப்பு அடைகிறாங்க. எப்படி இவங்கனால இந்த அளவுக்கு ஒரு உயர்வான நிலையை அடைய முடிஞ்சது? சாதாரணமாக ஆரம்பிச்சாங்க, ஏழையாக பிறந்திருக்கிறாங்க, எதுவுமே இல்லாம இருந்துச்சு, நிறைய பேருக்கு படிப்பறிவு இல்லாம இருந்துச்சு, வாய்ப்புகள் இல்லாம இருந்துச்சு, நிறைய தடைகள் இருந்துச்சு. எப்படி இதெல்லாம் இதை தாண்டி வந்தாங்க, இந்த அளவுக்கு ஒரு உயர்வான நிலையை அடைஞ்சாங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு பிரமிப்போட மிகப்பெரிய தலைவர்களை பார்ப்பது உண்டு, மிகப்பெரிய மனிதர்களை பார்ப்பது உண்டு. சாதனையாளர்கள் சாதனையாளர்களை இப்படி ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கறது வழக்கம். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம கருத்தில் எடுத்துக்கணும், ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒரே மாதிரி தாங்க நம்ம பிறந்திருக்கிறோம். நம்ம பிறக்கும் போது எல்லாரும் ஒரே மாதிரி தான் வந்து பிறந்திருக்கிறோம். ஒரே மாதிரியான அறிவு, ஒரே மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருந்திருக்கு. அந்த சூழ்நிலைகள், சில விஷயங்கள் வந்து மாற்றங்கள் இருக்கலாம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எடுத்துக்கிட்ட முடிவுகள், அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க செயல்பட்ட விதங்கள், அதுதான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைவதற்கான விஷயமாக உருவாக்கி இருக்கு. மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே அந்த மிகப்பெரிய உயரத்தை அடைவதற்கான தகுதி ஆரம்பத்துல அவங்க கிட்ட நிச்சயமாக இல்லவே இல்லை. ஆனா அதற்கப்புறம் அந்த தகுதிகளை அவங்க வளர்த்து கொண்டார்கள். அதற்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அந்த விஷயங்களை அவங்க உருவாக்கி கொண்டார்கள். அதுக்கப்புறம் தான் அவங்களால அந்த நிலைமையை வந்து அடைய முடிஞ்சது. இதுல என்ன அப்படின்னா, அந்த விஷயங்களை நாமும் உருவாக்கி கொள்ள முடியும். ஆனா நம்ம அதற்கு நேரம் கொடுக்கறது கிடையாது, நம்ம அதை பத்தி சிந்திக்கிறது கிடையாது, நம்ம அதை தாண்டி அதற்கு நம்ம செயல்படுறதும் கிடையாது. முதல்ல அதை பத்தி நினைச்சா முடிவு பண்ணாதான அந்த விஷயத்தை செயல்பட முடியும். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் நீங்க நினைச்சிருக்கலாம், நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்க விரும்பி இருக்கலாம். ஆனா அதை நீங்க பண்ணாம விட்டு இருக்கலாம். இப்போ அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை நினைச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்க. திரும்ப அந்த விஷயத்தை உங்களால ஆரம்பிக்க முடியும். வயசு, காலம், இடம் எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தடையாக இருக்க முடியாது நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா. இதைத்தான் வள்ளுவர் வந்து தெய்வத்தினால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு பலன் நிச்சயமாக உண்டு. செயல்பட ஆரம்பிங்க. நீங்க என்னமா என்னவாக ஆகணுமோ, ஜஸ்ட் இந்த அமைச்சர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ப்ரொஃபஷனல்ஸ் கிடையாது. அவங்க வந்து ஒரு விஷயத்த ஹாபியா பண்றவங்க. இப்ப விளையாட்டுத்துறையில அமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரொஃபஷனலா பிளேயர் கிடையாது. அவங்க வந்து டைம் பாஸுக்காக விளையாடுவாங்க, இல்ல புடிச்சு விளையாடுவாங்க, ஒரு ஹாபியாக ஒரு பொழுதுபோக்குக்காக அதை செயல்படுவாங்க, விளையாட்டுல இருப்பாங்க. அவங்கள தான் அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க அந்த மாதிரி கூட நீங்க எந்த ஒரு நிலையை அடையணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு விஷயத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அத்தனையும் நீங்கள் கத்துக்கலாம், நீங்கள் செயல்படலாம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்க யாரா மாறணும்னு நீங்க நினைச்சீங்களோ அந்த நிலைமையை உங்களால அடி அடைய முடியும். நீங்க ஏதோ ஒரு விஷயம் படிக்கணும்னு நினைச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைச்சிருக்கலாம், ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம். மேபி யூடியூப் சேனலாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு புள்ளியில ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரபஞ்சம் உங்களை வழிநடத்தும். நிச்சயமாக நீங்க அந்த விஷயத்தை, அந்த இடத்தை நீங்கள் அடைவீர்கள். வாழ்த்துக்கள்.